ஒவ்வொரு மாதமும் வர பௌர்ணமி வந்து சிவபெருமானுக்கு ரொம்பவே முக்கியமான வழிபாட்டு நாள் தாங்க. இந்த நாளில் சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடத்தப்படும். எல்லா மாதம் நடத்துகிற பௌர்ணமியில் பார்த்திங்கன்னா 16 வகையான பொருட்களால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடத்தப்படுங்க. ஆனால் ஐப்பசி மாதத்தில் வர பௌர்ணமிக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன்னா அப்போ வந்து அன்னத்தால் வந்து அபிஷேகம் நடத்துகிறாங்க. ஓகேவா? ஏன்னா ஒவ்வொரு மாதமும் வர பௌர்ணமி தினத்துக்கு ஒவ்வொரு நட்சத்திரமும் அந்த தினத்துல வரும். அப்படி இருக்கும்போது ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் வரனால, ஸோ அஸ்வினிக்கு வந்து உகந்த பொருள் பார்த்திங்கன்னா அன்னம். ஸோ அதனால் சந்திர பகவானுடைய சாபம் வந்து முழுமையாக நீங்க பெற்று முழு ஒளி ஆற்றலையும் வெளியிடக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமி வந்து ரொம்ப சிறப்பான நாள் தாங்க. அதனால் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உகந்த அன்னத்தால் அந்த வர பௌர்ணமிக்கு வந்து சிவபெருமானுக்கு வந்து அன்னத்தால் அபிஷேகம் செய்கிறாங்க. ஓகேவா? நவகிரகங்களில் ஒருவரான சந்திரனுக்கு வந்து தானியம் வந்து அரிசி. இதனாலேயும் இந்த நாளில் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் நடைபெறுதுங்க. சிவனுக்கு வருடத்திற்கு ஒரு முறை வந்து ஐப்பசி பௌர்ணமி அப்போ அன்னாபிஷேகம் நடத்தப்படுது. ஓகேவா? ஸோ சிவனுக்கு நடத்தப்படுற அபிஷேகங்கள்ல அனைத்துமே 24 நிமிடங்கள்லேயே நிறைவு செஞ்சுருவாங்க. ஆனால் ஐப்பசி மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு நடத்தப்படுற அன்ன அபிஷேகம் மட்டும் 1.5 மணி நேரம் வந்து சிவபெருமானோட திருமேனியை அலங்கரிக்கிற சுத்தமான பச்சை அரிசியால் அன்னத்தை சமைச்சி நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா சிவலிங்கத்தில் மேலேருந்து கீழே அன்னத்தெல்லாம் முழுசுமாக அழகாக அப்படியே மூடுவாங்க. இந்த அன்ன அபிஷேகத்தை தரிசனம் செஞ்சோன்னா வாழ்க்கையில் அன்னத்துக்கு குறைவே ஏற்படாதுங்க. அதே மாதிரி இதை கண்குளிர தரிசிப்பவங்களுக்கு சொர்க்கம் வந்து கண்டிப்பாக உண்டு. அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்பவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய புண்ணிய பலன் வந்து இந்த நேரத்தில் கிடைக்குங்க. ஏன்னா அப்போது சிவபெருமான் மேலே இருக்கிற ஒவ்வொரு பருக்கையிலுமே சிவனோட அம்சம் இருக்கும். ஸோ அப்போ கோடி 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 சிவபெருமானை ஒரே சமயத்தில் பார்த்த புண்ணியம் பக்தர்களுக்கு கிடைக்கும். அதனால தான் மற்ற நாளில் நம்ம பௌர்ணமி அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போக முடியலனாலும் வருஷத்தில் வர ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையிலேயே கோடி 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 சிவபெருமான ஒரே நேரத்தில் தரிசித்த புண்ணியமும் நமக்கு கிடைக்குங்க. ஸோ பசித்த வேலைக்கு உணவும் தேடி வர பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். இதுதாங்க ஐப்பசி மாத ஸ்பெஷல் பௌர்ணமியோட சீக்ரெட். ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். இந்த ஐப்பசி மாதத்தில் தான் நானும் பிறந்தேன். Okay, bye, take care.